ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, என்னோடய பழைய சேலை ஒன்று இருக்குங்க. அந்த சேலையில் வந்து பலோசோ பேண்ட்டும் ஷார்ட் டாப்பும் கட் பண்ணுறத பார்க்கலாம். என்னோடய அளவு ஃபேண்ட்டில் இருக்கிறத அப்படியே மார்க் பண்ணி அந்த மெஷர்மெண்ட்டை வந்து அப்படியே அந்த நம்ம இப்போ லைனிங் வெட்டுவோம் பார்த்திங்களா, அந்த லைனிங்கில் எழுதி வச்சுருக்கேன். பலோசா பேண்ட்டோட இடுப்பு அளவு வந்து முப்பத்தி ஆறு, அப்புறம் வந்து ஹைட் வந்து நாற்பது, அப்புறம் வந்து கால் கீழே பாட்டம் இருக்கும் பார்த்திங்களா அது பன்னெண்டு, அப்புறம் ரைஸ் அடிப்போம் பார்த்திங்களா அது வந்து பதிமூன்றரை. இப்போ வாங்க இடுப்பு பெல்ட்டுக்கு நம்ம எவ்வளோ எடுக்கணும் அப்படின்னா ரெண்டு ரெண்டரை எடுக்கலாங்க. அப்புறம் இடுப்பு சுற்றளவுக்கு பன்னெண்டு, அந்த பன்னெண்டுலேருந்து நேராக பதிமூன்றரை இன்ச் டேப்பில் வச்சு பதிமூன்றரை அளவெடுத்து நேராக ஸ்கேலில் ஒரு கோடு போட்டுக்கணும். அப்புறம் எப்போவுமே நம்ம ப்ளவுஸுக்கோ டாப்புக்கோ எந்த ஒரு இது எடுத்தாலும் மடிப்பு பகுதி நம்ம சைடு இருக்கணும், ஓப்பன் சைடு வந்து ஆப்போசிட்டில் இருக்கணும். பெல்ட்டுக்கு ரெண்டு ரெண்டரை எடுத்துக்கலாம். அப்புறம் இடுப்பு சுற்றளவு பன்னெண்டு எடுத்து வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, அந்த இடத்துல இருந்து பதிமூன்றரை அளவு எடுக்கிறோம். கரெக்டாக நேர் போட்டு கோடு போட்டுக்கிறோம். அதுக்கப்புறம் அந்த ரைஸ் அடிப்போம்ல, அதுக்கு வந்து ஒரு ரெண்டரை இன்ச்சு அந்த பதிமூன்றரை லாஸ்ட்டாக முடியுது பார்த்தீங்களா, அந்த இடத்துல இருந்து ஒரு ரெண்டரை இன்ச்சு மார்க் பண்ணிவிட்டு நேராக அதில் ஒரு வளைவு கொடுக்கணும். வளைவு கொடுத்து நேராக கீழே கால் பாட்டத்துக்கு வந்துடணும். கீழே கால் பாட்டத்துக்கு வந்து ஒன்றரை இன்ச்சு மடித்து அடிக்கிறதுக்கு விட்டுருக்கணும். லென்த்து பார்த்தா நாற்பது தான். பன்னெண்டு ஃபேண்ட்டோட கீழே பாட்டம் வந்து பன்னெண்டு, மடிச்சு அடிக்க ஒன்றரை. அவ்வளோதாங்க பலாசோ பேண்ட் மார்க் பண்ணுறது. தையலுக்கு வந்து உள்ளேயே ஒரு இன்ச்சுக்கு நம்ம எடுத்துக்கலாம், வெளியில் வெட்ட வேணாம். இது பெருசாக தான் இருக்கும், அதனால நம்ம தையலுக்கு விட வேணாம். இதுலேயே ஒரு இன்ச்சுக்கு நம்ம தையல் போட்டுக்கலாம்.
ஓகேங்க, நம்ம வெட்டியாச்சு. மேலே இடுப்பு பெல்ட்டு கட்ட ஒரு மார்க் பண்ணிக்கிருக்கோம். கீழே வந்து மடிச்சடிக்க ஒரு மார்க்கு. அவ்வளோதாங்க, பளசோ பேண்ட் கட்டிங் முடிஞ்சிச்சு. ஷார்ட் டாப்பு வெட்டுறதை பார்க்கலாம் வாங்க. இது அளவு எடுத்து வச்சுருக்கேன். ஒன்றரை மீட்ரு துணி இருந்தால் போதும் ஷார்ட் டாப்புக்கு. இந்த ஷார்ட் டாப்பு வந்து எப்படி கட் பண்ணுறது அப்படின்னு அடுத்த வீடியோவில் போடுறேன்.